ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show First Look. Simbudevan entertainment மற்றும் மாலி அண்ட் மான்வி மூவி மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில் சிம்புதேவன் அவங்களுடைய டிரெக்ஷனில் யோகி பாபு, MS Bhaskar மற்றும் பலர் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா போட். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ஜிப்ரான் அவர்களே இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்து மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன் பெரிய லெவலில் இருக்குது. ஏன்னா எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா சிம்புதேவன் அவங்களுடைய டைரக்ஷனில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இது இருக்குது. எப்பவுமே ஃபேண்டசி வந்து பண்ணுவார், அதை விட காமெடிக்கு கொஞ்சம் கூட பஞ்சம் இல்லாத அளவுக்கும் இருக்கும். அதுவும் இல்லாமல் யோகி பாபு அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸும் இருக்குதுன்னும் போது கண்டிப்பாக இதில் ஒரு சர்ப்ரைஸ் எலமெண்ட் இருக்குன்றதுனால ஆடியன்ஸ் பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. ஸோ இந்த திரைப்படம் வந்து ஆகஸ்ட் 2 அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. கரிஷ்மா டானா இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட்டும் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பொஹிபியன் பேட்டர்னில் அவங்களுடைய ட்ரெஸ் வந்து இருந்தது. அண்ட் போல்கா பேட்டர்னில் அதுக்கு ஒரு லாங் லூஸ் பேட்டர்ன் ட்ரெஸ், அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி பேட்டர்னில் இருக்கக்கூடிய வேஸ்ட் கோட் மாதிரி அவங்க வந்து ஷ்ரக் வந்து வேஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அது இப்போது சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் வந்து குவிச்சிட்டு இருக்குது. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ஸ்டார் மூவிஸ் பிரைவேட் லிமிடெடுடைய தயாரிப்பில் தியாகராஜன் அவங்களே வந்து டைரக்ட் பண்ணியிருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து அந்தகன். அண்ட் இந்த திரைப்படத்தில் டாப் ஸ்டார் பிரசாந்த் அவர்கள் நடிச்சிருக்காங்க. அவங்களோட சேர்ந்து சிம்ரன் நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேரையும் ஆன் ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம். அண்ட் அதை விட சூப்பரான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த் அவர்கள் ஹீரோவாக நம்ம தமிழில் ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. அஃப்கோர்ஸ் இந்த திரைப்படத்தை பற்றி சொல்லணும்னா இது வந்து 2018 வந்து ஆயுஷ்மான் குரானா அவங்களுடைய நடிப்பில் அண்ட் ஸ்ரீராம் ராகவனுடைய டைரக்ஷனில் ஹிந்தியில் வந்து அந்தாதூன் படத்தினுடைய தமிழ் ரீமேக் தான் அந்தகன். அண்ட் இந்த திரைப்படம் வந்து ஆகஸ்ட் 9 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது தியேட்டரில். அஃப்கோர்ஸ் ஆல்ரெடி இந்த படத்தினுடைய அந்தகன் ஆந்தம் அப்படின்றது வந்து ரிலீஸ் ஆகிருக்குது. அதுவும் நம்மளுடைய தளபதி விஜய் அவர்கள் தான் வந்துட்டு ரிவீல் பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த பாட்டு இப்போ ஆல்ரெடி சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்கில் இருக்குது. அண்ட் பிரசாந்த் ஃபேன்ஸ்லாம் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க ஆகஸ்ட் 9க்காக. ரகுல் பிரீத் சிங் இப்போ கஃப்தான் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கேஷுவலாக இருக்கக்கூடிய பிக். அண்ட் அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம்.
பூரி கனெக்ட்ஸ் பேனரில் பெருமையுடன் சார்மி கவுர் அவங்களுடைய தயாரிப்பில் பூரி ஜெகநாதனுடைய டிரெக்ஷனில் ராம் பொத்தினி மற்றும் சஞ்சய் தத்துடைய நடிப்பில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய தெலுங்கு திரைப்படம் தான் வந்து டபுள் ஸ்மார்ட். அண்ட் இந்த திரைப்படத்தில் மணி சர்மா அவர்கள் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தினுடைய ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் சிங்கிளாக ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியா சம்மர் ட்ரெண்டிங்கில் போயிருந்தது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து ஆகஸ்ட் 4 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழு சொன்னது மட்டும் இல்லாமல் ஆகஸ்ட் 15 அன்னைக்கு இந்த திரைப்படம் வந்து திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டையும் படக்குழு சொல்லியிருக்கிறாங்க. மீனாட்சி சௌத்ரி அவங்களுடைய நெக்ஸ்ட் மூவினுடைய ப்ரொமோஷனுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. அண்ட் அதே சமயத்தில் இப்போ வந்து சாரியில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் அண்ட் பிளரி லுக்கில் அந்த ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. AFK தயாரிப்பில் தமிழ் தயாளனுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய படத்தினுடைய பேர் தான் கெவி. அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஹில் ஸ்டேஷன், அதாவது ஹில் ஹேந்தம் சிங்கிள் ட்ராக் சொல்லிட்டு அந்த ட்ராக் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அண்ட் அது வந்து யார் எழுதியிருக்கிறாங்கன்னா நம்மளுடைய கவி பேரரசு வைரமுத்து அவர்கள். பாடலை வந்து இசையமைச்சிருக்கிறவங்க பாலசுப்ரமணியம். அண்ட் படத்தை, அதாவது பாட்டை பாடி இருக்கிறவங்க நம்மளுடைய தேனிசை தென்றல் தேவா அவர்கள். அண்ட் இது வந்து இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வரப்போகுது. அண்ட் ஆல்சோ படத்தினுடைய வேலைகளும் ரொம்பவே வேகமாக நடந்துகிட்டு இருக்குன்ற அப்டேட்டும் படக்குழு சொல்லியிருக்கிறாங்க. நேஹா ஷெட்டி இப்போ ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோஸ் அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டு இருக்குது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். V6 Films Private Limited தயாரிப்பில் வெற்றி ஸ்ரீ அவங்களுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து நாற்கரப்போர். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான வேடத்தில் காலா லிங்கேஷ், அபர்நிதி, அப்புறமா அஸ்வின், அப்புறம் சுரேஷ் மேனன் இவங்களாம் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படம் வந்து முழுக்க முழுக்க இந்த சதுரங்க விளையாட்டு இருக்குது பார்த்தீங்களா, செஸ், அதை பேஸ் பண்ணின ஒரு கதை தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 9 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
தக்ஷா திலான் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெட் சிங்கிள் ஸ்லீவ் பேட்டர்னில் இருக்கக்கூடிய பாடிகான் ட்ரெஸ்ஸில் அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஷிம்மரி லைன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய ட்ரெஸ் அவங்க வந்து எடுத்துகிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான கான்செப்டில் ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ்க்கு அவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து நிறைய லைக்ஸ் கொடுத்து பயங்கரமான கமெண்ட்ஸ்லாம் கொடுத்துட்ருக்குறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். பிடிஜி யூனிவர்ஸ் வழங்க அண்ட் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் பெருமையுடன் வெளியிடக்கூடிய திரைப்படம் தான் தி மாண்டி காலனி 2. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க அஜய் ஆர் ஞானமுத்து. அண்ட் படத்துக்கு வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு சாம் சிஎஸ் அவர்கள். இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் அருள்நிதி மற்றும் பிரியா பவானி சங்கர் நடிச்சிருக்காங்க. தி மாண்டி காலனி 1 உடைய கண்டினியூஷனா இல்லை எப்படின்றது படம் ரிலீஸ் ஆகும் போது தான் தெரியும். பட் டெஃபினெட்லி இது வந்து பார்த்தீங்கன்னா சேம் ஃப்ரான்ச்சைஸ் அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா இதுவும் வந்துட்டு ஒரு ஹாரர் கம் அந்த மாதிரியான படமாக தான் இருக்க போகுது. அண்ட் இந்த திரைப்படம் வந்து இப்போ ரீசெண்டாக இந்த படத்தினுடைய செகண்ட் சிங்கிள் வந்து ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் சம்மர் ட்ரெண்டிங்கில் போயிருந்தது. அண்ட் இப்போ இந்த படம் வந்து ஆகஸ்ட் 15 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. பிரியா ஆனந்த் அவங்களுடைய நெக்ஸ்ட் மூவியான அந்தகன் படத்துக்கான ப்ரொமோஷனில் கலந்துட்டு இருக்காங்க. அண்ட் அப்போ அவங்க வேர் பண்ணியிருந்த ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துகிட்டு ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஓம்லே ஃபிலிம்ஸ் அவங்களுடைய தயாரிப்பில் சுமன்குமார் அவங்களுடைய டைரக்ஷனில் கீர்த்தி சுரேஷுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து raghuthatha. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய டைட்டிலே வந்து செம்மையான ஒரு டைட்டில். அண்ட் படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி கற்றுக்கிறத பற்றின ஒரு கான்செப்டோட தான் எடுத்துருக்குறாங்கன்னு தெரியுது. அண்ட் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் அதுக்கு முன்னாடி இப்போ படத்தினுடைய ட்ரைலரை வந்து ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ஆடியன்ஸ் மத்தியில் செம்ம வரவேற்பை பெற்றிருக்குது, ட்ரெண்டிங்லேயும் போயிட்டுருக்குது. பிரணீதா ரொம்ப கேஷுவலாக அவங்களுடைய அவுட் சைடில் வித்தவுட் மேக்கப்பில் ஒரு எல்லோ ட்ரெஸ்ஸில் எடுத்த ஃபோட்டோஸை அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து பயங்கரமான ஒரு கேப்ஷனோட கொடுத்துருக்குறாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக.
இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் அதே போல் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.